வலது கால முதல்ல வைக்காம இடது கால உள்ளால வச்சு துவாவை வெளியில ஓதிட்டு உள்ளுக்கு போறோம். உள்ளுக்கு போனதுக்கு பின்னால நாங்க எப்படி உட்காரோணும் ஹதீஸ்ல வந்திருக்குது. நாங்க டாய்லெட்ல போயிட்டு உட்கார்ற முறை நாங்க உட்கார்ந்து இடது சைடு கொஞ்சம் வளைஞ்சு உட்காரணும். இது ஹதீஸ்ல தெளிவா சொல்லப்பட்டிருக்கிற விஷயம். நாங்க தலையை மறைச்சு கொள்ளணும், கால்ல செருப்பு போட்டுக் கொள்ளணும், முழங்கால மறைச்சு இருக்கணும். இதெல்லாமே ஹதீஸ்ல வருது. இன்னைக்கு சயின்ஸ்ல ப்ரூவ் பண்ணிக்குது எப்படின்னா, modern science and prophet Muhammad ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னா ரெண்டு வால்யூம்ல புத்தகம் இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா விளங்கும், தனித்தனியாக பேசியிருக்கிறாங்க. நீளமான பாடம் உங்களுக்கு தொட்டு காட்டுறதுக்காக நான் சொல்றேன். அந்த டாய்லெட்டுக்குள்ள இருக்கக்கூடிய சில கிருமிகள் தலைய தாக்குதான். அந்த தலைய தாக்குறதுக்குரிய கிருமிகள் காலுடைய அடியில் இருந்து தான் வெளியாகுதான். காலுக்கு செருப்பணிகிறதுனால அங்கிருந்து வெளியாகக்கூடிய கிருமிகள் வெளியாகாம அங்க காலுக்கு பாதுகாப்பு ஏற்படுது, தலைக்கு வராது. ஏன்னு சொல்லி சொன்னா தலை மூடப்பட்டிருக்குது, எனவே அதுக்குள்ள கிருமியுடைய தாக்கம் ஏற்படாது. நாங்க வளைஞ்சு உட்காரோம், வளைஞ்சு இடது சைடுக்கு. ஆனா ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால எந்த விதமான உடம்பும் கிடையாது. உடம்புன்னு சொன்னா மெடிக்கல் ஃபேக்கல்டிஸ் இல்ல, ஹியூமன் பாடியுடைய அந்த விடயங்கள் எடுத்து காட்டுறதுக்குரிய எதுவுமே இருக்கல்ல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி செஞ்சாங்க. நீங்க பாருங்க, இன்றைக்கு மனிதனுடைய உடல் எடுத்து மனிதன் உடல்ல கிட்னி எங்க இருக்கிற, சரியா நீங்க இடுப்புல கைய வச்சீங்கன்னா உங்களோட பெருவரல் இப்படி இடுப்பை பிடிச்சீங்கன்னா இந்த பெருவரல் எங்க இருக்குதோ அந்த இடத்துலதான் கிட்னி இருக்கிறது. நீங்க நல்லா அந்த போட்டோ எடுத்து பாருங்க. இதுக்கு மெடிக்கல் காலேஜ் போக தேவையில்ல. ஏ லெவல் ஓ லெவல் அதாவது ஏ லெவல் பிள்ளைகளுடைய புத்தகத்துல இருக்கும் ஹியூமன் பாடி, அதுல கிட்னி எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இப்படித்தான் இருக்குது. இப்படி வலது பக்க கிட்னி வல இந்த கீழையும் இடது பக்க கிட்னி மேலையும் இப்படிதான் இருக்குது. ரெண்டும் சமனாக இல்லை, இப்படிதான் இருக்கிறது. அல்லாஹ் அக்பர். நாங்க சயின்ஸ் என்ன சொல்லுது, ஒரு மனிதன் டாய்லெட்டுக்கு போய் அவன் இடது சைடுக்கு வளையக்கூடிய நேரத்துல இந்த இடது பக்கத்துல இருக்கிற கிட்னி இப்படி நேரையா வருது. இப்படி நேரையா வந்ததுக்கு பின்னால இது ரெண்டும் ஈக்குவலா ஆனதுக்கு பின்னால நார்மலா யூரின் பாஸ் ஆகுது, எந்த பிரச்சனையும் இல்லாம. இதுக்கு சயின்ஸ் சொல்லுது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால தெளிவுபடுத்திட்டாங்க. இன்றைக்கு இது எங்கள்கிட்ட இருந்து பறிபோய் நாங்க நோயாளியா பேசிக்கிறோம், கொமட் பாவிக்கிறோம், கொமட். இன்றைக்கு எங்களோட டாய்லெட் எல்லாம் இல்லா வைத்து அவன் நோயாளிகளுக்கு கொடுத்த கொமட இன்னைக்கு எங்களோட பள்ளி வாயல் அல்ல, வீடு அல்ல, எல்லா இடங்கள்லயும் அதை கொண்டு வந்து பிட் பண்ணி வச்சிருக்கிறான். இந்தியால அண்மையில வெளியான ஒரு ரிப்போர்ட், அமெரிக்காவோட தனியாக எழுதப்பட்ட ஒரு தனி புத்தகமே இருக்குது, நீளமான ஒரு ரிசர்ச். இப்ப அண்மையில இந்தியாவும் அந்த ரிசர்ச்சை வெளிப்படுத்திருக்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு உடல்ல பத்து வருடங்களுக்கு பின்னால் ஒரு நோய் ஒன்று ஏற்படணும் இருந்தா யாரு கொமட் பாவிக்க ஆரம்பிப்பாங்களோ அவனுக்கு அந்த நோய் பத்து வருடங்களுக்கு முன்னாலே வந்துடுமா.
ஏன் காரணம்டா, அவன் போயிட்டு உட்கார்ற உட்கார்றதல்ல, அவன் குடல் வந்து அமைக்கப்படுறது இல்ல, அவன் இடது பக்கத்துக்கு வளையிறதும் இல்லை, அவனுடைய அந்த அதாவது யூரின் பாஸ் ஆகக்கூடிய இடங்களில் இருந்து சரியான முறையில யூரின் வெளியில வாரதில்லை, அரை குறையாகத்தான் அவனுடைய டாய்லெட் அவன் போறான், ஒழுங்கான முறையில அவனுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய வெளியாகதில்லை, எனவே அவன் நோயாளியாக போறான். இது அல்லாட ஏற்பாடு. எங்களுக்கு சொல்ல எல்லாம் அல்லாட கையில தானே இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை எங்களுக்கு முன்மாதிரி, எங்களோட ஆரோக்கியத்துக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்திருக்கிறாங்க எப்படி நாங்க உட்காரணும். இன்றைக்கு அமெரிக்கால நீங்க பாத்தீங்கன்னா விளங்கும் டாக்குமெண்ட் அதாவது செஞ்சிருக்கிறாங்க. அவன் ஒரிஜினல் யகூதியருடைய அந்த டாய்லெட்டுகளுக்கு மட்டும் அவன் தனியான காலை வைக்கிற சிஸ்டம், வலது காலை தூக்கி இடது காலை பணிச்சு அப்படியான சிஸ்டம் போட்ட டாய்லெட்கள் இருக்குது. அந்த அமைப்புல தான் செஞ்சிருக்கிறான். அவனுக்கு தெரியும் இதுல எனக்கு பெனிஃபிட் இருக்குது, அவன் அது மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கிறான். பாவம் நாங்க முஸ்லீம்கள் இன்றைக்கு எங்களுக்கு தெரியாது, லேசி துப்புரவு ஈஸி என்னென்னமோ பேரெல்லாம் வச்சுக்கொண்டு சுண்ணத்துக்கு மாற்றம் செய்யறோம். அதனாலதான் எங்களுக்கு இந்த நிலைமை. பள்ளிகள்ல போனா புட்டுவதை தேடுறோம், உட்கார்றதுக்கு பாஞ்சு உட்கார்றதுக்கு தேடுறோம், சோற தேடுறோம் தாஞ்சு கொள்றதுக்கு. கண்ணியமான அன்பார்ந்த சோதரே, இப்படி சுண்ணத்துடைய ஒவ்வொன்றா சொல்லிட்டு போறதுக்கு ஏழும் எல்லாத்துலயும் ஆரோக்கியமிக்கு தனியான சயின்ஸ் சைடு ஒன்று இருக்குது. சயின்ஸ் எல்லாம் முக்கியம். நான் சொல்றேன் சுண்ணத்து அதுல நூத்துக்கு நூறு எங்களுக்கு ஆரோக்கியம்.